எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று ஓணம் பண்டிகை, மிலாடி நபி பிரதோஷம். இன்று ஓணம் பண்டிகை. ஸோ ஓணம் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்கிறேன். ஆங்கில தேதி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். யோகம் சோபனம் நாம யோகம். மதியம் இரண்டு மணி நாலு நிமிடங்கள் வரை. பின்பு அதிகண்ட நாம யோகம். கர்ணம் கௌளவ கர்ணம் மதியம் இரண்டு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை. பின்பு தைத்துளை கர்ணம். சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இன்றைக்கி நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தத்துக்கு தான் பார்க்க போகிறோம் இந்த இருபத்தி ஏழு நாளும். ஏன்னா இருபத்தி ஏழு நாமயோகம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கணவன் மனைவி வந்து இன்றைக்கி பிரியறதுக்கான காரணம் இந்த நாமயோகம் சரியில்லாமல் அமைக்கிறதுனால தான் நிறைய பேர் டைவர்ஸ் நோக்கி வந்து போயிட்டுருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பிரித்தி நாமயோகம் அப்படிங்கிறதுல யார் பிறந்திருந்தாலும் சரி, ஒரு ஆண் பிறந்திருந்தாலும் அல்லது பெண் பிறந்திருந்தாலும் பிரித்தி நாமயோகத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகி பகவான் வந்து புதன் வருவாங்க, அவயோகி வந்து செவ்வாய் பகவானாக வருவாங்க. ஸோ அந்த அவயோகி செவ்வாயினால் கலர், செவ்வாயோட நிறம் வந்து சிவப்பு. ஸோ இந்த பிரித்தி நாம யோகத்தில் பிறந்தவங்க சிவப்பு நிறம் தான் அதிகமாக பயன்படுத்துவார்கள். சிவப்பு கயிறாக இருக்கலாம், சிவப்பு குங்கும பொட்டாக இருக்கலாம், பனியன் சட்டியாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், வீட்டில் உள்ள பொருட்களாக இருக்கலாம், அவங்க கொண்டு போகிற லஞ்சு பேக்காக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனித்து பாருங்கள். நீங்கள் எந்த நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். அதோட அவயோகி கலர் தான் நீங்கள் பயன்படுத்துவீங்க.
ஆனால் அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. அது வந்து உங்களுக்கு நெகட்டிவை தான் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பாசிட்டிவ் வர்றதுக்கு வந்து என்னென்னா அந்த கலரை தவிர்க்கிறது முதல் பாயிண்ட். ஓகேங்களா? அதை தவிர்த்து மீது எந்த கலர் வேணாலும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது அதிர்ஷ்டமான கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் பகவான் வரார் பிரித்தி நாம யோகத்துக்கு. அப்போ அந்த பச்சை நிறம் பயன்படுத்தினா அவங்க வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த பிரித்தி நாம யோகத்தில் பிறந்தவங்க வந்து எந்த நாம யோகத்தில் பிறந்தவங்க வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாயோட அவயோகியாக வந்தார். அப்போ செவ்வாயோடைய நாமயோகம்னு எடுத்துக்கிட்டோம்னா சுகர்மம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து சித்தி நாம யோகம், அடுத்து வந்து பிராமணம். ஸோ இந்த மூணு நாம யோகத்தில் பிறந்திருக்கவங்களோட ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அந்த பிரித்தி நாம யோகத்துக்கு வந்து ஒத்து வராது. ஸோ கணவன் மனைவியாக அங்கே சேர்ந்து வாழ முடியாது. பிரித்தி நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து ஆகாத நாம யோகம், சேர்க்கக்கூடாத நாம யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சுகர்மம் ஒன்று, ரெண்டாவது சித்தி நாம யோகம், மூணாவது வந்து பிராமணம். ஸோ இந்த நாமயோகம் வந்தால் நீங்களாக அவாய்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? எப்படி வந்து நம்ம வந்து திருமண பொருத்தத்தில் வந்து ரஜ்ஜி பொருத்தம் இல்லைன்னா அவாய்ட் பண்ணுறோமோ அது மாதிரி இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் பயன்படுத்தவங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குன்னு WhatsAppல் எனக்கு மெசேஜ் வந்தது. ஸோ மெசேஜ் போட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. ஒரு இருபத்தஞ்சி ரூபா தான் செலவு வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மார்க்கரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மணிக்கட்டில் எழுதுங்க. உங்கள் ராசிக்கு சொல்லக்கூடிய எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. அதிர்ஷ்ட எண்ணெய். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒம்பது. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி ரெண்டு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஒம்பது. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒம்பது. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. ஸோ இந்த நாளுக்கு வந்து உங்களுக்கு உண்டான நம்பரை எழுதுங்க, கண்டிப்பாக வெற்றி அடையும். இது காமனாக பொது பலன் தான். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்துக்குன்னு அதிர்ஷ்டமான எண்கள் வந்து உண்டு. அது உங்கள் ஜாதகத்துக்கு உண்டானதை வந்து குருக்காணிக்கை கேட்டு குருக்காணிக்கை செலுத்தி நீங்கள் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை வந்து கேட்டு வாங்கிக்கலாம். அதேமாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண்ணும் கரெக்டான உங்கள் ஜாதகத்துக்கான அதிர்ஷ்ட எண்ணை தான் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அது நீங்கள் வந்து கரெக்டாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கனாவே தெய்வம் உங்களை தேடி வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் கோயில் கோயிலாக போக வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களிடமிருந்து விடை பெற்றுக்கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி.